உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் பூஜை அறையில் இந்த ஒரு பொருளை வைத்து பாருங்கள், வீட்டில் செல்வம் மழை போல குவியும். அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சோழிகள். சோழிகளை எப்படி வச்சு நம்ம பயன்படுத்தணும்னா நல்ல செல்வ வளம் பெருகும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த சோழிகள் இதை நம்ம எங்க பார்த்திருப்போம் அப்படின்னா, முன்னாடி காலத்துல நம்ம தாத்தா பாட்டி காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அதிகமா யூஸ் பண்ணிருப்பாங்க. வீட்டுல வந்து அதை அதிகமா வந்து இந்த பல்லாங்குழி இதெல்லாம் ஆடுறதுக்கு பயன்படுத்திருக்கிறத நீங்களே வந்து பார்த்திருப்பீங்க. ஆனா ஏன் குறிப்பா சோழிகளை வந்து அவங்க பயன்படுத்திருக்காங்க அப்படின்றதுக்கும் சில காரணங்கள் இருக்குங்க. பொதுவா ஒரு சில பொருட்கள்ல மகாலட்சுமி வந்து வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அந்த மாதிரி மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த சோழி. இந்த சோழிகள் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் பொழுதை கழிக்கணும் அப்படின்றதுக்காக வயதுக்கு வந்த பெண்களுக்கு முன்னாடி காலத்துல எல்லாம் கொடுப்பாங்க. இப்ப போனு அது இதுன்னு யூஸ் பண்றாங்க. ஆனா அந்த காலத்துல சோழிகளை கொடுத்து பல்லாங்குழி இதெல்லாம் விளையாட வைப்பாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா சில பேர் புளியங்கொட்டை எல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனா முன்னாடி காலத்துல அதிகமா பயன்படுத்தினது இந்த இது புளியமுத்துக்கு பதிலா பல்லா பல்லாங்குழியில சோழிகள் தான் வந்து பயன்படுத்துவாங்க. ஏன் அப்படின்னா அந்த எந்த விதமான கெட்ட சக்தியுமே அந்த பெண்களை நெருங்காமல் காக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பொதுவாகவே பாத்தீங்கன்னா ஆஹ் மகாலட்சுமி அம்சம் நிறைந்த பொருட்களை நம்ம வந்து போட்டுக்கும் போது நல்ல லட்சுமி கடாட்சம் நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ சோழிகளை ஒரு பெண்கள் வந்து அதிகமாக பயன்படுத்த பயன்படுத்த அவங்க கிட்ட லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். ஆஹ் இப்ப வந்து சோழிகள் நம்ம பயன்படுத்துறது அப்படின்றது ரொம்ப குறைவு. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா இந்த நார்த் இந்தியா ராஜஸ்தான் சைட்லாம் பாத்தீங்கன்னா சோழிகளால வளையல்கள் செய்திருப்பாங்க. அந்த இதை வந்து கைகள்ல போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த ட்ரெஸ்ஸுல எல்லாம் பாத்தீங்கன்னா சோழிகள் இருக்க மாதிரி வச்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாமே நம்ம வந்து ஆஹ் பயன்படுத்தும் போது எந்த கெட்ட சக்திகளும் நம்ம கிட்ட இருக்காது, வராது, அண்டாது. அதே நேரத்துல ஆஹ் எந்த ஒரு ஆஹ் கெட்டதும் நம்ம கிட்ட நெருங்காது. மகாலட்சுமியுடைய அம்சம் நம்ம கிட்ட வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் அதை வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ அப்ப இந்த சோழிகள்ல இருந்து வரக்கூடிய ஒரு சவுண்ட் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நம்ம வீட்டுல கேட்க கேட்க நல்ல ஒரு ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அந்த காலத்துல அதிகமாக இந்த சோழிகளை வந்து பல்லாங்குழி விளையாடுவாங்க. அப்ப அந்த பல்லாங்குழி விளையாடும் போது அந்த சத்தம் வந்து நமக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும்.
அதனால நம்ம வீட்டுல நல்ல ஒரு சக்தி பெருகும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு அப்படின்றத நமக்கு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சோழிகளை வந்து நிறைய பேர் பூஜை அறையில வைக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. அப்படி சோழிகளை நீங்க பூஜை அறையில வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கும் ஒரு கணக்கு இருக்குங்க. சும்மா பாக்குறதெல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்க கூடாது. அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒற்றை படையில வாங்கிட்டு வாங்க. ஒன்பதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு அப்படின்ற கணக்குல வர மாதிரி வாங்கிக்கோங்க. அதை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதை நீங்க வந்து எடுத்து ஆட்டி பாருங்க. அதுல இருந்து ஒரு சத்தம் வரும் இல்லைங்களா, அதுவுமே நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு சுபிக்ஷத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதோடு இந்த சோழிகளை நம்ம வீட்டுல எப்படி வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் நிமிர்ந்த நிலையில சோழிகள் இருக்கும் அப்படின்னு வந்து இப்ப இந்த சில இடத்துல குறியெல்லாம் கேட்க போவாங்க. அப்ப அந்த சோழிகளை வந்து ஆஹ் போட்டு பார்ப்பாங்க. போட்டு பார்க்கும்போது ஆஹ் அது ஒண்ணு, நாலு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்னு அப்படின்ற எண்ணிக்கையில நிமிர்ந்து இருந்தது அப்படின்னா நினைச்ச காரியம் நடக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல இருந்தது அப்படின்னா காரிய தாமதம் வந்து ஏற்படும் அப்படின்லாம் வந்து சொல்லப்படும். இப்போ ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க, ஒரு கண்ணாடி பவுல் கூட எடுத்துக்கோங்க. அதுல பாதி அளவுக்கு தண்ணி ஊத்தி அஞ்சு வெள்ளை கலர் சோழி, ஒரு கருப்பு சோழி இதுல வந்து போடணும். இதுல மூணு வெள்ளை சோழிகள் மேல நோ மேல் பார்த்த மாதிரி இருக்கணும், நிமிர்ந்து இருக்கணும். மீதம் இருக்க க ஒரு கருப்பு சோழியும் ரெண்டு வெள்ளை சோழிகளையும் கவிழ்த்து தண்ணிக்குள்ள போடணும். அப்ப உங்களுக்கு கணக்குக்கு பாத்தீங்கன்னா மூணு சோழிகள் கவிழ்ந்து இருக்கும், மூணு சோழிகள் நிமிர்ந்து இருக்கும். இப்படி நீங்க செஞ்சு வீட்டுல வச்சீங்க அப்படின்னா ஆஹ் வீட்டுல இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷங்கள்லாம் நீங்கும். மகாலட்சுமி அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி நேரம் கிடைக்கும் போது சோழிகளை ஒரு டப்பால ஒன்பது சோழிகளை போட்டுக்கோங்க. டப்பால போட்டு அதை ஆட்டிக்கிட்டே இருங்க. அதுல இருந்து வரக்கூடிய சப்தம் உங்க வீட்டுல நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை பெருக்க வைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.